Praise the Lord. லெந்து கால வேத வினா விடை போட்டி 2024 நாள் 8. இன்றைய வேத பகுதி யோபு 31 முதல் 36 அதிகாரங்கள். கேள்வி எண் 1. தேவனுக்கு தூரமாயிருப்பது எது? தேவனுக்கு தூரமாயிருப்பது எது? கேள்வி எண் 2. யார் பட்டயத்துக்கு இரையாவார்கள்? யார் பட்டயத்துக்கு இரையாவார்கள்? கேள்வி எண் 3. ஒரு மனுஷனை உணர்வுள்ளவனாக்குவது எது? ஒரு மனுஷனை உணர்வுள்ளவனாக்குவது எது? கேள்வி எண் 4. யார் துன்மார்க்கரோடே திரிகிறான்? யார் துன்மார்க்கரோடே திரிகிறான்? கேள்வி எண் 5. எது தோஷம்? எது தோஷம்? கேள்வி எண் 6. யார் அறிவில் தேறினவன்? யார் அறிவில் தேறினவன்? கேள்வி எண் 7. யோபு ஏன் தேவனோடே வழக்காடுகிறார்? யோபு ஏன் தேவனோடே வழக்காடுகிறார்? கேள்வி எண் 8. யோபு உடைய நீதியினால் உண்டாவது என்ன? யோபு உடைய நீதியினால் உண்டாவது என்ன? கேள்வி எண் 9. எலிகூவின் பட்சமாய் பேசுவது யார்? எலிகூவின் பட்சமாய் பேசுவது யார்? கேள்வி எண் 10. யோபுவை ஆதரிப்பது எது? யோபுவை ஆதரிப்பது எது? கடைசியாக ஒரு விடுகதை. தேன் சுவை உதடுகளின் உரிமையாளன், துப்புரவான இதயக்காரன், அரசாள்பவனின் உற்றத்தோழன் அவன் யார்? தேன் சுவை உதடுகளின் உரிமையாளன், துப்புரவான இதயக்காரன், அரசாள்பவனின் உற்றத்தோழன் அவன் யார்? வேதாகம விடுகதைக்கான வேத பகுதி நீதிமொழிகள் பகுதியில் தேடவும். விடுகதைக்கான விடையை நீதிமொழிகள் பகுதியில் தேடவும். விடைகள் சரியாக வந்து சேர வேண்டிய நேரம் இரவு 10 மணிக்கு முன்பதாக நீங்கள் அனுப்ப வேண்டும். விடைகளை சரியான வேத ஆதாரத்துடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பவும். 7904929711. Thank you.